சமீபத்தில் கரூரில் நடந்த விபத்து ஒட்டுமொத்த தமிழகத்தையும் பேரதிர்ச்சிக்கு உண்டாக்கியிருக்கிறது. இந்த விஷயத்தில் இன்னும் அந்த கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் இன்னும் ஒரு அரசியல் பண்பாடுகளை வளர்த்து கொள்ளவில்லை, அரசியல் தகுதி வரவில்லை என்பதுதான் எங்களுடைய பார்வை. இன்றைக்கு ஒரு சினிமா நடிகராக ரசிகர்களை எப்படி அவர் ஊக்கப்படுத்துவாரோ அது போன்ற நிலையில்தான் இருக்கிறாரே தவிர ஒரு அரசியல் கட்சியாளராக, ஒரு அரசியல் கட்சி தலைவராக பண்பட்டவராக இல்லை என்பதுதான் யதார்த்தமாக தெரிகிறது. மக்கள் கூட வேண்டும், மக்கள் தன்னை பார்ப்பதற்கு பல ஆயிரம் நபர்கள் வந்துவிட்டார்கள் என்பதை ஊடகத்திற்கு தெரிவிக்க வேண்டும், தமிழகத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் காலதாமதமாக வந்ததும், அங்கு வந்தவர்களுக்கு அடிப்படை தேவைகள் செய்து கொடுக்காததும் ஒரு நல்ல அரசியல் கட்சி வளருவதற்கான அம்சங்கள் இல்லை என்பதை இதை தெளிவுபடுத்துகிறது. அதே நேரத்தில் கரூரில் நடந்த சம்பவத்தை வைத்துக்கொண்டு விஜயை இன்றைக்கு யார் பக்கம் இழுக்கலாம் என்பதற்கு பல கட்சிகள் போராடுகின்றன. அதில் பிஜேபியும் திட்டமிட்டு அவருக்கு பல்வேறு நெருக்கடிகளை கொடுப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த கட்சியின் முக்கிய பொறுப்பாளர் இன்றைக்கு டெல்லி பயணம் செய்திருக்கின்றார். அவர் யாரோடு பேசுகின்றார், எதற்காக செல்கின்றார் என்கின்ற சந்தேகங்கள் எழுகிறது. அதே போல விஜயுடைய கருத்துக்கள் இன்றைக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு கட்சியின் தலைவராக தொண்டனை வழிநடத்த வேண்டிய தலைவர் பல இடங்களில் அந்த தொண்டர்கள் டிரான்ஸ்பார்மர்களில் ஏறுவதும், வாகனங்களில் நின்று பயணம் செய்வதும், போதையில் பல்வேறு தகராறுகளில் அந்த கட்சி தொண்டர்கள் ஈடுபடுவதும் விஜய்க்கு தெரியாமல் இல்லை. ஆனால் ஒரு தலைவராக இது போன்ற தகவல்கள் செய்யக்கூடாது, தொண்டர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஆலோசனையை கூட கூறாத விஜய் அவர்கள் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு விபத்து நடப்பதற்கு பொறுப்பேற்காமல் இன்றைக்கு தமிழக முதல்வர் பக்கம் என்னை நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என சொல்வது அதிலும் அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய நிகழ்வைத்தான் இன்றைக்கு விஜய் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்கள் நிச்சயம் சிந்திக்கக்கூடியவர்கள். அதிக அளவு சிந்திக்க மட்டுமல்ல, யாருக்கு வாக்களித்தால் நல்லாட்சி அமையும் என அவர்களுக்கு தெரியும். விஜய்க்கு வரக்கூடியவர்கள் சினிமா நடிகர் என்கின்ற முறையில் அவரை பார்க்க வரக்கூடிய ரசிகர்களாகத்தானே இருக்கிறார்களே தவிர அது வாக்குகளாக மாறும் என விஜய் நினைத்தார் என்று சொன்னால் நிச்சயம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அவருடைய உண்மை முகத்தை தமிழக மக்களுக்கு எடுத்து காட்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
الله أكبر الله أكبر.